அதிமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறையில் இந்தியாவிலேயே முதலிடம் பிடித்து தமிழகம் சாதனை படைத்தது. 40 புதிய கலை அறிவியல் கல்லூரிகள், 21 புதிய தகவல் தொழில்நுட்ப கல்லூரி, 7 புதிய சட்டக் கல்லூரிகள், 17 புதிய அரசு மருத்துவக் கல்லூரி, 5 புதிய கால்நடை மருத்துவக் கல்லூரி, 4 புதிய பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்து சரித்திர சாதனை படைத்தது. ஆனால் விடியா திமுக ஆட்சியில் 2023-24 கல்வியாண்டில் 6,967 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2024-25 கல்வியாண்டில் 8,012 கோடி ரூபாய் உயர்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதி எங்கே போனது? தற்போது உயர்கல்வித்துறையில் உதவி பேராசிரியர் பணிக்கு 4000 காலி பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி அறிவிப்பு வெளியிட்டது. அந்த அறிவிப்பு வெளியிட்டதும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வந்துவிட்டது. இந்த நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரிய உதவி பேராசிரியர் பணிக்கு தமிழ் வழி சான்றிதழ் பெற வசூல் வேட்டை நடத்தும் கல்வி நிறுவனங்களால் தேர்வர்கள் அலைக்கழிக்கப்படுகின்றனர். தமிழ் தமிழ் என்று ஓட்டு அரசியலுக்காக மேடை போட்டு முழங்கும் விடியா திமுக அரசின் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தமிழ் படித்த உதவி பேராசிரியர்களை வீதியில் அலைய வைத்து வேடிக்கை பார்ப்பதுதான் வேலை வழங்கும் லட்சணமா என்ற கேள்வியோடு தினம் தினம் போராடி வருகின்றனர். தற்போது அறிவித்துள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இதுவரை இல்லாத அளவிற்கு பல தேவையற்ற விதிமுறைகளையும் பல அறிவிப்புகளையும் பின்பற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது. 1ஆம் வகுப்பு முதல் முனைவர் பட்டம் வரை படித்த கல்வி நிறுவனங்களில் தமிழ் வழி சான்றிதழ் பெற வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு வசூல் வேட்டையில் கரார் காட்டும் சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை, ஆய்வியல் நிறைஞர், முனைவர் பட்ட ஆய்வு முடித்தவர்கள், தமிழ் வழியில் சான்றிதழ் பெறக்கூடிய அனைவரும் முதுகலை தமிழ்ச் சான்றிதழுக்கு 500 ரூபாய், ஆய்வியல் நிறைஞர் தமிழ் வழி சான்றிதழுக்கு 500 ரூபாய், முனைவர் பட்ட தமிழ் வழி சான்றிதழுக்கு 500 ரூபாய் என 1500 ரூபாயை டிடி எடுத்து ஒவ்வொரு பட்டப்படிப்புக்கான மதிப்பெண் பட்டியல், புரொவிஷனல் மற்றும் பட்டச் சான்றிதழ், ஆதார், தமிழ் வழி கல்வியில் படித்த கல்வி நிறுவனங்களின் துறை தலைவரின் கையொப்பங்களோடு USAB எனப்படும் பல்கலைக்கழக மாணவர் ஆலோசனை மையத்தில் கொடுக்க வேண்டும். அங்கே 2 பணியாளர்கள், அதில் ஒரு நிரந்தர ஆண் பணியாளர் மற்றும் ஒரு தற்காலிக பெண் பணியாளர் மட்டுமே உள்ளனர்.
இவர்கள் இருவரும் தான் சென்னை பல்கலைக்கழகத்தில் பயின்ற அனைத்து மாணவர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து வருபவர்களுக்கு சரிபார்த்துவிட்டு டிடி பிரிவிற்கு அனுப்பி அவர்கள் தங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகை சரியாக வந்துள்ளதா என்று பார்க்க வேண்டும். பிறகு பல்கலைக்கழக பதிவாளருக்கு செல்லும். இது கிடைக்க குறைந்தது 10 முதல் 15 நாட்கள் ஆகிறது. இதற்காக படித்த கல்வி நிறுவனங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஆலோசனை மையத்தில் வங்கி பணம் செலுத்துதல், டிடி பிரிவு, பதிவாளர் அலுவலகம் என தனியார் மற்றும் அரசு கல்லூரிகளில் தற்காலிக உதவி பேராசிரியர்கள் வெயிலின் கொடுமையில் வெந்து தணிகின்றனர்.
டேட் போட்டு இப்போ நாங்கள் வயசானவங்க வந்து உட்காந்துருக்கிறது எவ்வளோ?
இந்த தமிழ் வழி சான்றிதழ்கள் பள்ளிகளில் இணைய வழியில் விரைவாகவும் இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. ஆனால் சென்னை பல்கலைக்கழகத்தில் தற்போதைய முக்கியமான பிரச்சனை வருமான வரித்துறை வங்கிக் கணக்குகளை 3 மாதம் முடக்கியது. சம்பளம் வேண்டி வீதியில் இறங்கி ஊழியர்கள் போராடியது பல்கலைக்கழக வரலாற்றில் இதுவரை இல்லாத கருப்பு நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. துணைவேந்தர் இல்லை, பணிபுரியும் ஆட்கள் குறைவு, மாணவர்கள் கொடுக்கும் சான்றிதழ் விண்ணப்பங்கள் எங்கே போடுகிறார்கள் என தெரியவில்லை. ஆனால் பணத்தை மட்டும் முறையாக வங்கியில் செலுத்த வைத்து கஜானாவை நிரப்பிக் கொள்வதாக வேதனை தெரிவிக்கின்றனர். 1000 பேர் பணியாற்ற வேண்டிய இடத்தில் வெறும் 300 பேர் மட்டுமே பணியாற்றி வருவதாக உயர் பொறுப்பில் உள்ளவர்களே அலட்சியமாக பதிலளிக்கின்றனர். இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? இந்திய அளவில் பெயரெடுத்த வரலாற்று சிறப்புமிக்க சென்னை பல்கலைக்கழகம் தனது அடையாளத்தை இழந்து நிற்கிறது. தற்போது நடக்கும் காட்டு தர்பார் ஆட்சியில் பதிவாளர், துணைவேந்தர் வரை எப்படி செயல்படுகிறார்கள்? மாநில கல்லூரி போன்ற இடங்களில் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் காட்டும் அதிகார மமதை வெளிப்படையாகவே படித்தவர்களை வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதாக உள்ளது என புலம்பி தள்ளுகின்றனர்.
இவங்க பண்ண கூத்துக்கு இதை காட்டியே நாங்கள் மீடியாவுக்கு போனோம். ஒரு ஃபார்ம்ல டைரக்டர் ஒரு பக்கமும் ரிஜிஸ்டார் ஒரு பக்கமும் சைன் போட்டுக்கிறாங்க.
இதுபோலவே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகங்களில் 800 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை தமிழ் வழி சான்றிதழ் ஒற்றை கையெழுத்திற்கு வசூல் வேட்டை படுஜோராக நடைபெறுகிறதாம். ஒரு தமிழ் வழி சான்றிதழுக்காக திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த உதவி பேராசிரியர் உட்பட பலருக்கு ஆங்கிலத்தில் பதிவாளரும் தமிழில் பல்கலைக்கழக வளாக இயக்குனரும் கையெழுத்து போட்டு செல்லாத சான்றிதழை வழங்கி சரித்திரம் படைத்துள்ளனர். இந்த நிர்வாக பணிகளை கண்காணிக்க வேண்டிய உயர்கல்வித்துறையின் நிலையும் அந்த துறைக்கு பொறுப்பு வகிக்கும் திமுக அமைச்சர் பொன்முடியின் நிலை அதைவிட சந்தி சிரிக்கிறது. இவை அனைத்தையும் விட ஒரு உதவி பேராசிரியர் பணி 40 முதல் 50 லட்சம் ஏலம் விடுவது போல அதிகார பலத்தோடு மோதுபவர்களுக்கு மட்டுமே கிடைப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் எப்போது விடியும் எங்கள் வாழ்க்கை என்று கண்ணீர் சிந்துகின்றனர். படித்துவிட்டு தனியார் கல்லூரிகள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிக்கோ சென்றால் முறையான சம்பளம் இல்லை. பல்கலைக்கழக மானியக் குழு வழங்க வேண்டிய சம்பளத்தை தரும் வேலைக்கு செல்லலாம் என்றால் அதுவும் குதிரை கொம்பாக மாறிவிட்டது என்கின்றனர். பல பட்டங்களை படித்துவிட்டு வீதியில் நிற்கும் தற்காலிக உதவி பேராசிரியர்கள் சிந்தும் கண்ணீருக்கு எப்போது தீர்வு கிடைக்கும்? படிக்க வைத்து பேராசிரியராக பார்க்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு காத்து கிடக்கும் பெற்றோரின் கனவு எப்போது நிறைவேறும் என்ற கேள்விகளோடு நகர்கிறது அவர்களது வாழ்க்கை. NewsJ செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.